தேசிய ஜனநாயக கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தேர்தல் பரப்புரை. கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி புலியூரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் வி வி செந்தில்நாதனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசியது, இந்த கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்களாகிய நீங்கள் நின்று கொண்டிருப்பது வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. மேலும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றும் மகளிர்களுக்கு 319 ரூபாய் உயர்த்தியுள்ளார். அதனை திமுக அரசு குறைத்து கொடுத்தால் அவர்களிடம் பொதுமக்களாகிய நீங்கள் கேள்வி எழுப்புங்கள் என்றார் அவர். மேலும் இந்த கரூரினுடைய தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி டெல்லியில் இருப்பார், சென்னையில் இருப்பார், மற்ற மாநிலங்களில் கட்சி பணி செய்ய சென்று விடுவார். ஆனால் அவருக்கு வாக்களித்த உங்களை ஜோதிமணி கண்டு கொள்ள மாட்டார் எனவும், ஆனால் நம்முடைய பாஜக வேட்பாளர் தாமரை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றால் இந்த தொகுதிகளிலேயே இருந்து மக்கள் பணியாற்றுவார். கரூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் பொதுமக்கள் பிரச்சனைகள் ஏராளமாக உள்ளது. அதனை ஆளும் அரசு திமுகவும் அதன் கூட்டணி கட்சியான காங்கிரசும் மக்களின் வரிப்பணத்தை ஏமாற்றி சுரண்டுகின்றனர். ஆனால் வாக்களித்த மக்களுக்கு ஏதும் செய்வதில்லை. மேலும் இந்த தொகுதியில் மக்கள் பிரச்சனையை சொல்ல வேண்டுமென்றால் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதில் குறிப்பாக ஒரு நான்கை மட்டும் உங்களிடத்திலே நான் கூறுகிறேன். ஒன்று, கரூர் மேலப்பாளையம் அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் மேம்பாலம் மற்றும் கோயம்பள்ளி மேலப்பாளையம் இடையிலான மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இணைப்பு சாலை இல்லாமல் கடந்த 7 ஆண்டு காலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. அதனை உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்றால் அரசு உடனே திறந்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய ஜி கே வாசன், தமிழகத்தில் தலைவர் தலைவர் தாடுகிறது, கஞ்சா போதை வருகிறது, இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் அதிக அளவு பரவி வருகிறது. இதனால் திருட்டு, செயின் பறிப்பு, கஞ்சா போன்ற சம்பவங்கள் அதிக அளவு அரங்கேறி வருகிறது. இதனை தடுக்க தமிழக அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருகிறது என குற்றம் சாட்டினார். இந்த தேர்தல் பரப்புரையில் பாஜக, பாமக, தமாக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
உச்சி வெயில், இதிலே ஆயிரக்கணக்கானோர் வெயிலினுடைய சிரமத்தை பார்க்காமல் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நம்முடைய வேட்பாளருடைய வெற்றி உறுதி, உறுதி, உறுதி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையிலான மத்திய அரசு மகளிருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மகளிருக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே 5 நாட்களுக்கு முன்பு கூட தினந்தோறும் வேலை செய்யும் உங்களுக்கு சம்பளம் 319 ரூபாய் என்று சம்பளத்தை கூடுதலாக கொடுத்தது ஐயா நரேந்திர மோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு ரூபா இங்க இருக்கிற திமுக காரன் குறைச்சி கொடுத்தா கையை பிடிச்சி கேளுங்க, ஐயா நரேந்திர மோடி எங்க குடும்பத்துக்கு கொடுத்த பணம் எங்க அப்படின்னு கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. 319 ரூபாய் உங்களது வீட்டுக்கு தினமும் கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திய இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மறந்துவிடக் கூடாது. கரூருடைய பாராளுமன்ற உறுப்பினரை எடுத்துக் கொள்ளுங்கள். டெல்லியிலே இருப்பார், சென்னையிலே இருப்பார், அல்லது வேறு மாநிலங்களிலே கட்சி பணிக்காக இருப்பாரே தவிர கரூரிலே சொந்த தொகுதியிலே வாக்களித்த மக்களோடு இருப்பது என்பது மிக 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 குறைவு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்காகத்தான் சொல்கிறேன், உங்களில் ஒருவராக, உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, உங்களோடு 24 மணி நேரமும் இந்த தொகுதியிலே குடும்பத்தோடு தங்கி இருக்கின்ற தாமரை சின்னத்திலே போட்டியிடும் செந்தில்நாதன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களை தேடி நாடி இங்கே வந்திருக்கிறேன். நம்முடைய கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வே ஏற்படுத்தவில்லை. இங்கே மக்கள் பிரதிநிதிகளாக திமுகவும் காங்கிரசும் கூட்டணி கட்சிகளாக மக்களுடைய வரி பணத்தை சுரண்ட நினைக்கிறார்களே தவிர வரி பணத்தின் அடிப்படையிலே முறையே சரியே கரூருடைய வளர்ச்சிக்காக வாக்களித்த மக்களுக்காக நன்றி கடன் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை நான் கூற வேண்டும் என்றால் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அவ்வளவு பிரச்சனை தொகுதியிலே நிலுவையிலே இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு நாலைந்தை மட்டும் இங்கே பத்திரிகையினுடைய மரியாதைக்குரிய நண்பர்களுக்காக நான் குறிப்பிட விரும்புகிறேன். கரூர் அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மேம்பாலம் கோயம்பள்ளி, மேலப்பாளையம், சாணம் புரட்டி ஆகிய ஊர்களுக்கு இணைக்கும் பாலமாக உள்ளது. வேலை முடிந்த நிலையிலே சுமார் 7 ஆண்டு காலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. அதனை உடனடியாக திறக்கக்கூடிய நிலையை நம்முடைய தமிழக அரசு உடனே ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு என்று ஒரு புறம், மறுபுறம் கஞ்சா என்றால் பெற்றோர்கள் பீதியிலே இருக்கிறார்கள், பயந்து இருக்கிறார்கள். இதனை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியது தமிழக அரசனுடைய கடமை. கடமை தவறுகின்ற தமிழக அரசுக்கு பெற்றோர்கள் பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலே 10 நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிநீர் வருகிறது. அதுவும் கழிவு நீர் கலந்து வருகிறது. மாநகராட்சி சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.